மரணம். அதிலிருந்து யாரும் தப்பியதில்லை. மரணத்துக்கே ஆண்டவன் இருக்கிறான், யமன். ஆனால் ஒரு நகரம் உண்டு. அங்கு மரணம் என்றால் மோட்சம். அங்கு யமனின் ஆணை செல்லாது. அங்கு வேறு ஒருவரின் சட்டம் இயங்குகிறது. அந்த நகரம் காசி. அந்த ஆண்டவன் காலபைரவர். ஒரு நாள் யமன் காலபைரவரின் எல்லையை தாண்டினார். அந்த நாளில் வானம் பிளந்தது, பூமி அதிர்ந்தது, தேவர்கள் நடுங்கினர். இது சாதாரண யுத்தம் அல்ல. இது மரணத்தின் கடமையுக்கும் மோட்சத்தின் அருளுக்கும் இடையிலான மோதல்.
யமன் vs காளபைரவர், காசியில் தெய்வீக யுத்தம். முழு கதையை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும்.